நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து மக்களவைத் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் ஒன்பது வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய முதல் பட்டியல் பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஒப்புதலுடன் அறிவிக்கப்படுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி கவிஞர் திலகபாமா, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர். அரக்கோணம் வழக்கறிஞர் கே. பாலு, பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர், வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவர். ஆரணி முனைவர் ஆ. கணேஷ்குமார், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியின் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர். கடலூர் திரு தங்கர் பச்சான் அவர்கள், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர். மயிலாடுதுறை மா. க. ஸ்டாலின், பாட்டாளி மக்கள் கட்சியின் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர். கள்ளக்குறிச்சி இரா. தேவதாஸ் உடையார் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர். தருமபுரி அரசாங்கம் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர். சேலம் ந. அண்ணாதுரை, பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர். விழுப்புரம் முரளி சங்கர் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மாணவர் சங்க செயலாளர். காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியின் வேட்பாளர் விவரம் பின்னர் அறிவிக்கப்படும். பாட்டாளிகளின் ஊடகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.